ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பிரியா மகேஷ் கிச்சன்லேருந்து உங்கள் பிரியா மகேஷ் பேசுகிறேன். பிரியாவுடன் சேல்ஸ் பேசலாம் சேனலில் போய் பாருங்கள். நான் வந்து இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் இல்லையா பிரியா மகேஷ் கிச்சனில். ஸோ இன்னும் ஒரு க்ளூ, இதே காஸ்டியூமோட தான் காலையில் நான் கிளையண்ட்ஸை மீட் ப பார்த்தேன், பேசினேன். இதே காஸ்டியூமோட ஹேர் ஸ்டைல் மாத்திரம் நம்ம மாற்றிக்கணும். ப்ரொஃபஷ்னலாக நார்மல் வந்து மீட்டிங் போகும்போது, ஃபார்மல் மீட்டிங் போகும்போது நீங்கள் பிளேசரோ அது என்ன உங்கள் ப்ரொஃபஷன் டிமாண்ட் பண்ணுறதோ அதை போட்டுக்கலாம். இன்னொரு க்ளூ, இதே இதே பிரியா மகேஷ் தான் நான் இப்போ வந்து ஈவினிங் டின்னருக்கு வந்து உங்களுக்கு பீர்க்கங்காய் கூட்டு பண்ண போகிறேன். ஸோ வந்து பீர்க்கங்காய் கூட்டு பண்ணுறதுனால நான் ப்ரொஃபஷ்னல் இல்லைன்னு ஆகாது, ப்ரொஃபஷனலாக இருக்கிறதுனால ஹவுஸ் ஒய்ஃபாக சர்வ் பண்ண முடியாதுங்கிறது ஆகாது, அம்மாவாக இருக்க முடியாதுங்கிறது ஆகாது. ஸோ பேலன்ஸ் பண்ண கற்றுக்கோங்க. ஒர்க் அண்ட் லைஃப் பேலன்ஸ்னு ஒரு பெரியவர் சொன்னார் நான் வேலை பார்க்குற இடத்துல. ஸோ வந்து அது நிறையா மேனேஜர்ஸ் சொல்லியிருக்காங்க, இவர் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுவார். ஸோ ஒர்க் அண்ட் லைஃப் பேலன்ஸை கற்றுக்கிட்டிங்கனாலே நீங்கள் ப்ரொஃபஷனில் வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணலாம் வீட்டை. அதே மாதிரி நிறைய பேர் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்கிறீங்க. அதுக்காகவே எனக்கு வந்து காஸ்டியூம் மாற்றிக்கெல்லாம் வந்து நேரம் இல்லை. அதை மாற்றினாலும் அதுக்கு ஒரு நூறு குவெரி வரும், ஒரு நாளைக்கு அஞ்சு ட்ரெஸ்ஸு ஆறு ட்ரெஸ்ஸு. ஸோ வந்து வெளியில் போய் கிளையன்ஸை மீட் பண்ணுற வேலை இல்லாத வரையில் நம்ம மீட்டிங்கோ நம்மளுடைய வந்து ஆன்லைன் ட்ரைனிங்கோ எதுவாக இருந்தாலும், இல்லை வெளியில் போயிட்டு வந்துட்டு கூட இயர்ரிங்ஸ் அவுத்து வச்சுட்டு என்னெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்கீங்களோ அதெல்லாம் மாற்றிட்டு, இல்லைனா வந்து ஒரு ஏப்ரன் போட்டுட்டு ஈஸியாக நம்ம வந்து நம்மளுடைய கடமைகளை தவறின்றி நல்ல சந்தோஷமாக செய்யலாம். எதை செஞ்சாலும் அதை பேஷனோட பண்ணுங்கள். சமையல்னால் அதை ஒரு ரசித்து பண்ணுங்கள். அதே மாதிரி பேஷன்னா ப்ரொஃபஷன்னா அதில் ஒரு சின்சியராக ஹாப்பியாக ஒரு கான்சன்ட்ரேட்டடாக ஃபோக்கஸோட பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வந்து என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். எல்லாமே இப்போ ஃபாஸ்ட் மோட் தான். இன்னொரு க்ளூ, இப்போது ஹெவியாக அந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு சாப்பிட்டு, இல்லைனா வந்து இப்போது ஹெவியான சப்ஜீஸோ புலாவ்ஸோ ரைஸோ, இல்லைனா பிஸ்னஸ் டைனின் கெஸ்ட் டைனின் வெளியில் வந்து மீட்டு ஆஃபீஸ் லன்ச் அது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு டூ டேஸ் வந்து எதான ஒரு பக்கம் வந்து குறைச்சிடணும். லன்ச் வந்து நான் ஆரஞ்சு இந்த ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துருக்கேன். அண்டு இது எப்படி பண்ணலாம் இந்த பீர்க்கங்காய் அப்படின்னா, இது கொஞ்சம் வாங்கி நாளாயிட்டு இந்த தோலை சீவிட்டு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிட்டு ஒரு ரெண்டரை கேரட்டு ஒரு தக்காளி போட்டு பயத்தம்பருப்பு ஒரு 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 குட்டி கப்பால் போட்டு மஞ்சப்பொடி உப்பு போட்டு இந்த நறுக்கினதெல்லாம் போட்டு நல்லா ஒரு ஆறு விசில் விட்டுட்டு மிளகு ஜீரகம் கொஞ்சோண்டு அரிசி மாவு அதுக்கப்புறம் தேங்காய் ரெண்டு பட்டை மிளகா அரைச்சி விட்டுட்டிங்கனாக்க சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. வந்து டயட் சீரீஸில் இருக்கிறவங்க வந்து அப்படியே கூட்டாகவே சாலடோட சாப்பிட்லாம் நைட்டு. இப்போ ஃபேமிலி ஃபுல்லாக வந்து ரோட்டி அண்டு கூட்டுங்கும்போது இதையும் வந்து ரோட்டியோட கூட்டாக சாப்பிட்லாம். எப்போ பார்த்தாலும் சப்ஜி அப்புறம் ஆயில் ரிச் ஃபுட்டு ஃபேட் ரிச் ஃபுட்டு, கேஷ்யூஸ் போட்டதெல்லாம் சாப்பிடாம ஒரு வாரத்தில் ஒன்று அது மாதிரி பண்ணிங்கன்னா, ரெண்டு வாட்டி இது மாதிரி பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஹெல்த் பேலன்ஸ் ஆகும். வாங்க இதை நறுக்கிட்டு பார்க்கலாம். மோர் க்ளூ, பீர்க்கங்காயில் வந்து அந்த தோலியில் டெஃபினட்டாக மண், இந்த குத்து குத்து மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்கும். அதோட அப்படியே போட்டு மொத்தையாட்டம் பண்ணக்கூடாது. நல்லா ரெண்டு வாட்டி நல்ல தண்ணியில் அலசிடுங்க. நல்ல தண்ணினா சமையலுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியில் அலசிட்டு இந்த இதில் தண்ணி வச்சுட்டு, இவருக்கு வந்து மகேஷ்க்கு தளர தான் கூட்டு பிடிக்கும் சப்பாத்திக்கு. ஏன்னா அது டயட் சீரீஸ் கூட்டு மாதிரி தான் சாப்பிடுவார் அவர். ரெண்டு மூணு சப்பாத்தி அண்ட் நிறையா ஒரு ஃபுல் பவுல் ஆஃப் கூட்டு. அப்படி பண்ணும்போது பருப்பு கம்மியாக போடுங்க, இல்லைன்னா கெலோரி சேரிடும். ஸோ இதில் வந்து இப்போ உப்பு மஞ்சப்பொடி போட்டு கறிகாய் போட்டுக்கலாம். இதில் மஞ்சப்பொடி போட்டாச்சுங்க, உப்பு. இப்போ வந்து தொட்டுக்கிற கூட்டு சாப்பாடோட பரமாற போகிறீங்க, ஒன் ஆஃப் the கரிகா ஐட்டமா அப்படின்னா கெட்டியாக பண்ணலாம். இது நம்ம சப்பாத்திக்கு சர்வ் பண்ண போகிறோம். சில சமயம் அவர் அப்படியே வெறும் கூட்டு சூப் மட்டும் சாப்பிட்ருவார். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் தளர பண்ணிக்கோங்க, தண்ணி கூட வேணும். ஸோ இதை போட்டாச்சு. உப்பு மஞ்சப்பொடியோட இந்த தக்காளி டெஃபினட்டாக ஒரு பெரிய தக்காளி வேணும், இல்லை சின்னதாக ரெண்டு தக்காளி வேணும். இதை நல்லா இப்போ நான் ஷூ ஒரே கையில் பண்ணுறதுனால இதால் நான் வந்து கலந்து விட்டுக்கிறேன். விட்டுட்டு நல்லா ஒரு ஆறு விசில் விட்டுருங்க, இல்லை அஞ்சு விசில் விட்டுருங்க. இவருக்கு அந்த கூட்டோட உரு தெரிய தெரியாமல் பண்ணக்கூடாது, அது பீர்க்கங்கான்னு தெரியணும்னு வரு. அதுக்கேற்ற மாதிரி அஞ்சு விசில நிறுத்திக்கலாம். இந்த கரிகாய் ஆயிடுத்து சொரக்காய், இது நீர் கரிகாய், இது ரொம்ப நல்லது ஆக்சுவலாக. சாரி, பீர்க்கங்காய் ஸ்பாஞ்ச் கார்ட் ரொம்ப நல்ல நல்லது. அது நல்ல ஒரு நீர் கரிகாய், நல்ல வெஜிடபிள் வந்து விட்டமின் ரிச் வெஜிடபிள். அது கட்டாயம் ஒரு கூட்டு ஃபார்மில் நிச்சயம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து மூணு மிளகா, அப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு அரிசி மாவு போட்டு ஒரு ஒரு கை தேங்காய் வேணும். நான் இப்போ நைட்டே யூஸ் பண்ணுறதுனால கை போடுறேன், இல்லைனா நீங்கள் வந்து ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் ஃப்ரீஸ் பண்ணுறதுனால அப்படி பண்ணுறேன். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த கூட்டு வெந்துடுது இல்லையா, நம்ம மிளகு, ஜீரகம், தேங்காய், அரிசி மாவு அரைச்சி விட்டதை போட்டு கலந்துடலாம். இங்கே பாருங்கள், இது diet series and health series கூட்டுனால நல்லா நீர்க்க இருக்குது. சப்பாத்திக்கு நான் சொன்ன மாதிரி எங்கள் பிறந்த வீட்டில் வந்து அரைச்சி விட மாட்டாங்க, அப்படியே கெட்டியாக திக்காக இருக்கும். தாளித்து கொட்டிட்டு தேங்காயும் அதிலேயே பரட்டி போட்டுருவாங்க. ஸோ இதே அதை என்ன சொல்கிறது, சேஞ்சிங் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ். அப்போ நத்தை பார்த்ததுன்னா சுருங்கும், அது மாதிரி தான் ஜாபும். ஸோ இவ்வளோ டீட்டெயிலாக ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு வேலைக்கு வரீங்க, கேபினில் கஷ்டப்படுறீங்க, மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிறீங்க. அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ சிம்பிள், இந்த வீட்டில் இருந்தால் கல்யாணம் பண்ணி வந்த இடத்துல கூட்டு எப்படி பிடிக்குமோ அப்படி பண்ணுவோம். அங்கே போனால் நம்ம பிரதர்ஸ் வீட்டுக்கு நம்ம வந்து பிறந்து வளர்ந்த டேஸ்ட்டை வந்து அங்கே டேஸ்ட் பண்ணுவோம். ஸோ அது மாதிரி ஈஸியாக வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். வேலை பார்க்குறதும் வீட்டு வேலை பார்க்குறதும் ஈஸியாக பேலன்ஸ் பண்ணலாம், ஒரு கஷ்டமும் இல்லை. ஹவுஸ் ஒய்ஃபுங்கிற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை நீங்கள் தூக்கி போட்டாலே பாதி ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகிடும். அது ஒன்று. அப்புறம் ரெண்டாவது, புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வர நிறைய பேர், எஸ்பெஷலி அபுதாபி வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங்கில் ஹையஸ்ட் காஸ்ட் ஆஃப் லிவிங் உள்ள எமிரேட்.
எப்போ வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியல் டெபிசிட் வருதுன்னா, மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வந்து வெளியில் போய் சாப்பிட்டாக்க அது நல்லாயிருக்கும். பட் நம்ம என்ன பண்ணுறோம், பிளான் பண்ணி ஒரு மாதத்தில் ஃபோர் வீக்கெண்ட்ஸ் ஃபைவ் வீக்கெண்ட்ஸ் நடு நடுவில் இதுலேயே நான் என் பசங்களுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கி கொடுத்தாலே இவர் சொல்வார், ஏன் அப்படி பண்ணுற, பிளான் பண்ணுன்னுவார். ஸோ எதுக்காக இது சொல்கிறேன் அப்படின்னாக்க, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இந்த பீர்க்கங்காயும் கேரட்டையும் முன்னாடி நாள் ராத்திரியே நறுக்கி வச்சுட்டேன்னா அதை வந்து சாயந்தரம் ஆஃபீஸ்லேருந்து வந்த கையோடு அதை அப்படியே வேக போட்டு கொஞ்சம் காஃபியோடு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து less than half an hour you can prepare the dinner. சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம கையை வந்து கடிக்காமல் இருக்கும். இதே சப்பாத்தியும் சப்ஜியும் வெளியில் வாங்கினீங்கன்னா ரெண்டு பேருக்கு ஈஸியாக வந்து தேர்ட்டி திராம் இல்லாமல் முடியாது. இல்லை சின்ன சின்ன ஒரு டிப்ஸு வாங்காச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, அப்படியே ஒரு ஒரு ஸ்பூன் அரை உளுத்தம் பருப்பு. இன்னொரு க்ளூ, கருகப்பிலை வந்து இதில் போட்டுட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா மிளகூட்டல் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளிச்சப்புறம் பார்க்கலாம். இதை நல்லா வெடிச்சு எடுத்து இப்படி சத்தம் வரணும், அப்போ தான் அந்த ஸ்மெல் வரும். அடியோட தலை கலந்துட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். இப்போ நல்லா கொதிச்சுடுத்துனாக்க கூட்டு ரெடி. ஃபாஸ்ட் குக்கிங்கில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்பாஞ்ச் கார்ட் ஆர் பீர்க்கங்காய் கூட்டு for chapati or diet series dinner or lunch. நம்ம வந்து ஒரு ரெண்டு பெரிய பீர்க்கங்காவை நல்லா தோல் சீவிட்டு ரெண்டு கேரட்டு ஒரு பெரிய தக்காளியோட குட்டி குட்டியாக நறுக்கி நல்லா அலம்பிட்டு ஒரு சின்ன டம்ளர் பயத்தம்பருப்பு மூங் டாலோட கொஞ்சம் மஞ்சப்பொடி உப்பு பெருங்காயத்தோட இந்த கறிகாயும் போட்டு நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டோம். நான் சொன்ன மாதிரி என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பாருங்க இது மாதிரி தெரியணும், இது கறிகாயோட அந்த உருவம். க்ளூ, நம்ம கிருஷ்ண ஜெயந்தி இப்போல்லாம் நாலு பேர் இருக்கோம், படிக்க போயிட்டா மூணு பேர் ரெண்டு பேர் அது மாதிரி ஆயிடணும். ஸோ அன்னைக்கே எல்லாத்தையும் போட்டு தாக்காம கிருஷ்ணர் வந்து எல்லா ப பண்டத்தையும் பண்ணி கொடுன்னு சொல்லவே இல்லை, பக்தியை தான் கேட்குறார், உண்மையான அன்பை தான் கேட்குறார். ஸோ அதனால அப்புறம் snack items daily school office விட்டு வர்றதுக்கு அந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அடுத்த ஒரு வாரம் கூட நம்ம பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வந்து appam பண்ணிட்டு இருக்கோம். இதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த சொரக்காய் கூட்டோட பாருங்கள். மாதிரி பீர்க்கங்காய் கூட்டு நம்ம செல்லக்குட்டீஸ்லாம் அதெல்லாம் குத்தம் கண்டுபிடிக்குங்கள். ஸோ பீர்க்கங்காய் கூட்டோட இது சின்ன இதோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதோட ஒரு ரெசிப்பும் பாருங்கள். க்ளூ என்ன, எல்லாத்தையும் ஒரே நாளில் போட்டு பண்ணாமல் அந்த வெயிட் கான்ஷியஸாக இருக்கிறவங்க, ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்க எல்லாமே இப்போ ஏன்னா இந்த ஊரில் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் போய் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் கஷ்டம். ஹாய் ஹலோ எவ்ரி ஒன் கூட சொல்ல மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம சைட் நம்ம கெலோரிஸை கூட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.